அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்முடைய தமிழக அரசு சார்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கென பிரத்யேகமாக களஞ்சியம் எனக்கூடிய செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செயலியானது வரும் ஜனவரி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த செயலியில் ஆசிரியர்கள் தங்களுடைய விடுப்புக்கான ரெக்வெஸ்ட், அதே போல் சரண்டர், இஎல், அன்ஏர்ன்ட் லீவ் போன்ற அனைத்து எஸ்ஆருடைய இஎஸ்ஆர் டீட்டெயில்ஸ், அதே போன்ற payslip விவரங்கள் அனைத்துமே இதில் ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய பணி சார்ந்த அனைத்து விவரங்களையும் பெற்றக்கூடிய வகையில் இந்த ஆப்பை தயார் செஞ்சுருக்கிறாங்க. தற்போதைக்கு அதை வந்து ப்ளே ஸ்டோரில் கொடுக்கப்படவில்லை. அந்த ஆப் வந்து இப்பொழுது ஏபிகே ஃபைலாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த ஏபிகே ஃபைலை எவ்வாறு நாம் இன்ஸ்டால் செய்து பயன்படுத்திக் கொள்வது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதற்கு நீங்கள் நம்மளுடைய வீடியோக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த லிங்கை கிளிக் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் ஆப்பில் ஒரு கீழே கடைசி ஆப் ரிலீஸ் ஏபிகே அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் அன்னோன் சோர்ஸ் not இன்ஸ்டால்னு வரும். அங்கே அலோவ் கொடுத்துட்டிங்கன்னா அதன் பிறகு இன்ஸ்டால் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இன்ஸ்டால் செய்த பிறகு உங்களுக்கு ஓப்பன் கேட்கும் கீழே. இப்போ கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற நேம் அந்த எம்பளத்துடன் களஞ்சியம்ங்கிற ஆப் வந்து உங்களுக்கு காட்டப்படும். இதில் எம்ப்ளாயி, பென்ஷனர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் காட்டப்பட்டிருக்கும். இதில் எம்ப்ளாயி என்பது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். நீங்கள் பென்ஷனராக இருந்தால் பென்ஷனர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். எம்ப்ளாயியாக இருந்தால் எம்ப்ளாயின்றதை கிளிக் பண்ணிவிட்டு யூசர் நேமில் உங்களுடைய 11 இலக்கு அந்த எம்ப்ளாயி எண்ணை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் செய்தவுடன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மொபைல் எண் இங்கே சேவ் ஆயிரும். நீங்கள் IFHRMSல என்ன மொபைல் எண் கொடுத்துருக்கீங்களோ அந்த எண் காட்டப்படும். இதற்கு கீழே சைன்இன் என்பதை கிளிக் செய்தவுடன் இங்கே வந்து என்டர் த வெரிஃபிகேஷன் கோட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடை என்டர் பண்ண சொல்லுவாங்க. இதில் இப்போது உங்களுடைய மொபைலுடைய கடைசி 4 இலக்க எண்ணை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கடைசி மொபைலுடைய கடைசி 4 எண்ணை என்டர் பண்ணிவிட்டு என்டர் பண்ண உடனே உங்களுக்கு இப்போ ஒரு பின் செட் செய்ய சொல்லி வேறு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நியூ பின்னில் ஒரு 4 இலக்கத்தில் ஏதாவது ஒரு 4 நண்பர்களை கொண்ட பின்னை உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா welcome to Kalanchiyam அப்படின்னு வந்துடும். இதில் இந்த களஞ்சியம் ஆப்பினுடைய சிறப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். கடைசியாக டன் அப்படிங்கிறத கொடுத்தோடனே my apps அப்படிங்கிறது காட்டப்படும். இதில் மேலே இருக்க 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா 3 லைன்ஸை இதில் உங்களுடைய சுய விவரங்கள், அதனுடைய உங்களுடைய போஸ்ட்டு, உங்களுடைய joining date, employee date, Aadhaar number, date of birth, so அனைத்து விவரங்களும் இங்கே வந்துடும். அதன் பிறகு அதை க்ளோஸ் பண்ணிட்டீங்க பார்த்தீங்கன்னா மை ஆப்ஸில் leave, payslip, PF, advance, transfer reports, pre retirement, others, e challan இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணோன்னே அதில் சப் ஹெட்டிங்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்பொழுது எனேபிள் ஆகலை. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்ளை லீவ், லீவ் ஸ்டேட்டஸ் இந்த விவரங்கள் வந்து காட்டப்பட்டிருக்கு. இதில் போய் அப்ளை லீவை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம மொபைல் ஆப்பில் பண்ணது தான். இதை வந்து நம்ம இதில் வந்து புதிதாக நம்மளுடைய லீவை அப்டேட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதிலே payslip, பிஎஃப்லேயே பிஎஃப் ரெக்வெஸ்ட் இங்கேயே நம்ம கொடுத்துக்கலாம். அதே போல் பிஎஃப் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து டீட்டெயில்ஸையும் இங்கேயே பார்த்துக்கொள்ளக்கூடிய வசதி விரைவில் எனேபிள் செய்யப்படும். இப்போது மை ஆப்ஸில் payslip டவுன்லோட் செய்வதற்கு பே ஸ்லிப்பை கிளிக் செய்தீங்கன்னா இயர் கேட்கும். இயர் கிளிக் பண்ணி இந்த நம்ம வந்து 2023 செலக்ட் பண்ணோம்னா அதற்குரிய மந்த்தையும் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் கேட்கும். முதல் டைம் டவுன்லோட் செய்யும் பொழுது உங்களுடைய ஆப் செட்டிங்ஸை அலோவ் பண்ண கேட்கும். நம்முடைய ஃபைலில் ஸ்டோரேஜுக்கான பெர்மிஷன் கேட்கும். ஸோ அந்த ஆப்புடைய பெர்மிஷன்ஸை நீங்கள் அலோவ் கொடுக்கணும். செட்டிங்ஸில் போய் அலோவ் கொடுத்துக்கோங்க. இதில் கிளிக் பண்ணி அலோ அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்தது அதே போல் ஸ்டோரேஜுக்குரிய அலோவ் கொடுத்துட்டிங்கன்னா கொடுத்துட்டு இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகிக்கிறோம். இதே போல் நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க. வருங்காலத்தில் இவை அனைத்தும் அப்டேட் செய்யப்படும். இப்போதைக்கு payslip அதே போல் லீவ் அப்டேட் செய்யக்கூடிய சில ஆப்ஷன்ஸ் மட்டும் எனேபிளாக இருக்குது. இதில் செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம பின் சேஞ்ச் பண்ணிக்க முடியும், பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண முடியும், லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் லாக் அவுட்டும் செய்து கொள்ள முடியும். இவ்வாறாக kalanchiyam app வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நன்றி.